Hi friends, welcome to Great Indian Kitchen. நம்ம இன்னைக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான நல்ல கிறிஸ்பியான moong dal fry எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்க குறைவான பொருட்கள் வச்சு ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஸோ மிஸ் பண்ணாமல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் 2 கப் அளவு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது ஒரு 400 கிராம் அளவு இருக்கும். இதை 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஊறினாதான் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்கும் போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ 2 மணி நேரம் ஆயிடுச்சு. பாசிப்பருப்பு நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ தண்ணியை நல்லா வடிச்சிட்டு நல்லா க்ளீனான ஒயிட் கிளாத்தில் இந்த பாசிப்பருப்பை ஸ்ப்ரெட் பண்ணி காய வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் கூட ஈரப்பதம் இருக்கக்கூடாது. அதுக்காக தான் நம்ம துணியில் விரித்து காய வைக்கிறோம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வச்சாச்சு. இப்போ ஒரு 30 மினிட்ஸ் போல் நல்லா காய வச்சுக்கோங்க. வெயிலில் காய வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க, சும்மா ஃபேன் காற்றுலையே காய வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா காஞ்சிடுச்சு. நீங்கள் கையில் எடுத்து பார்க்கும்போது தண்ணி எதுவும் கையில் ஒட்டாமல் இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை எண்ணெயில் போட்டு பொரிச்செடுத்துடலாம். இது ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கதால நம்ம டைரெக்டாக எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது அவ்வளோ ஈஸியாக கரண்டி வச்சு எடுத்துட முடியாது. அதனால் இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சல்லடை இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சமாக பாசிப்பருப்பு சேர்த்து நம்ம எண்ணெயில் வச்சு பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஸ்டீல் சல்லடையில் பாசிப்பருப்பு சேர்த்து வச்சோம்ல, அதை வந்து இது உள்ளே வச்சுருங்க. இது மாதிரி ஒரு கரண்டி வச்சு லைட்டாக கலந்துகிட்டே இருங்க. அப்போ தான் எல்லா சைடும் ஒரே மாதிரி பொரிஞ்சு வரும். எண்ணெயோட சலசலப்பு தன்மையெல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா நம்ம இதை வெளியில் எடுத்துடலாம். ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரமாகவே கரிஞ்சு போயிடும், டேஸ்ட்டாகவும் இருக்காது. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொறுமையாக பொரிச்சிடுங்க.
இப்போ பாருங்கள், எண்ணெயோட சலசலப்பு முழுமையாக அடங்கிருச்சு. இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதோட பொடி வந்து நல்ல சூடாக இருக்கும். அதனால் எடுக்கும்போது ஒரு துணி வச்சு பிடிச்சி எடுத்துக்கோங்க. எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. வெளியில் எடுத்துட்டு டிஷ்யூ பேப்பரில் போட்டு வச்சுருங்க. எண்ணெயெல்லாம் அந்த டிஷ்யூ பேப்பர் உறிஞ்சினதுக்கு அப்புறமா நம்ம இதில் வந்து உப்புலாம் சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே ஒரு அகலமான பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். அதில் இதை சேர்த்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்க எல்லா பாசிப்பருப்பையும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், பாசிப்பருப்பு எல்லாத்தையுமே நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இது கூட காரத்துக்காக 1/4 டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூளை கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் கொஞ்சமாக கருவேப்பிலையை கூட பொரித்து சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான நல்ல மொறுமொறுப்பான moong dal fry சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும் பாசிப்பருப்பை ஊற வைக்க தாங்க நமக்கு டைம் எடுக்கும். மற்றபடி ஒரு 10 to 15 மினிட்ஸில் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இதை நீங்கள் ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட கெட்டு போகாமல் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.